ஈவினிங் டைமில் நல்லா சில்லுன்னு மழைக்கு கிளைமேட் வந்து சூப்பராக இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி சுட சுட நம்ம மசால் பூரி செஞ்சுட்டு இந்த மாதிரி பிளேட்டில் சர்வ் பண்ணி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பச்சை பட்டாணி இருக்குது பார்த்தீங்களா, அதாவது காஞ்ச பச்சை பட்டாணி. அந்த பட்டாணியை வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரத்துக்கு நல்லா நான் தண்ணியில் ஊற வச்சுட்டு சுத்தமாக இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா கழுவி வடித்து எடுத்து வச்சுருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு நான் வந்து பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். குக்கரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணியில் பச்சை பட்டாணியை சேர்த்துக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு நான் வந்து எடுத்து மேலே இருக்கிற தோலை சீவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கை வந்து கட் பண்ணி இது கூடவே சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் பெருசு பெருசாகவே போடுங்க, ஏன்னா பச்சை பட்டாணி வேகிறதுக்காக நம்ம வந்து ஒரு அஞ்சு விசிலாவது வைக்கணும். அப்போ உருளைக்கிழங்கு ரொம்ப சின்னதாக கட் பண்ணி போட்டோம்னா ரொம்ப குழஞ்சி வந்துடும், கூழ் மாதிரி போயிடும். அதனால கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறேன். உப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு நான் வந்து எடுத்துக்க போகிறேன். ஏன்னா பச்சை பட்டாணி வேகணும். ஒரு நாலு இல்லை அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் நான் குக்கரில் வேக போட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மசால் வந்து அரைக்கணும். அதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடு ஏறினதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இது கூட ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். சும்மா ஒன்றும் பாதியமாக நம்ம கட் பண்ணிக்கிட்டா போதும், வதக்கிறதுக்காக தான். ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு வந்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடுறேன். ரெண்டு பச்சை மிளகா. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு அரைச்சோம்னா தான் அந்த பச்சை மணம் இல்லாமல் இருக்கும் மசால் வந்து. வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பெரிய தக்காளி பழம் எடுத்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு இன்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க பட்டை, ரெண்டு கிராம்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி இன்னும் கொஞ்சம் வதங்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சேர்த்திருந்த எல்லா மசாலும் நல்லா வதங்கி வந்துருச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்தா போதும். இது கூடவே புதினா சேர்த்துக்க போகிறேன். புதினா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு இலை இல்லைன்னா இருபது இலை சேர்த்துக்கோங்க போதும். ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது புதினா.
சும்மா இந்த சூட்லேயே லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா போதும். சூடு நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். பச்சை பட்டாணியும் நல்லா வெந்து வந்துருச்சு. உருளைக்கிழங்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. நான் வந்து பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வேக வைக்கும் பொழுது சைடில் நான் வந்து மசாலா நான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ அரைக்க வேண்டியது தான். அதுவும் நல்லா சூடு ஆறி இருக்கும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சிருக்கிற எல்லா மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்குல ஒரு துண்டு வந்து நான் எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கரண்டி அளவுக்கு பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கிறேன். நல்லா நைஸாக பேஸ்ட் வந்து அரைச்சி எடுக்கணும். அதனால் இதில் பச்சை பட்டாணியை வேக வைக்க சேர்த்த அந்த தண்ணியை நான் வந்து சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக. இப்போ நல்லா நைஸாக பேஸ்ட் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நைஸாக நான் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடேறினதுக்கு அப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தீயை வந்து குறைச்சி வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுது சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்துக்க போகிறேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துருக்கோம். இப்போ காரத்துக்கு ஏற்றது போல் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறேன். நான் எடுத்திருக்கிறது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்கறதுக்கு, அதனால நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இல்லைனா நீங்கள் நார்மல் மிளகாய் தூளே ஒரு அரை ஸ்பூன் இல்லைனா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா கால் ஸ்பூன். டேஸ்ட்டுக்காக சாட் மசாலா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சாட் மசாலா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறேன். ஏற்கனவே நம்ம பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். மசாலாலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தண்ணி வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க வைக்க போகிறோம். அதனால தண்ணி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு லைட்டாக கலந்து கொடுத்துட்டு மேலே ஒரு மூடி போட்டு மூடிக்க போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா கொதிக்க கொதிக்க குழம்பு வந்து மேலே வந்து தெறிக்கும். அதனால ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு நான் குக் பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்கு மசாலாம். இன்னொரு பக்கம் நம்ம வந்து இந்த பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் மசிச்சு எடுத்துக்கலாம். மத்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி மேஷர் இருந்ததுன்னா அதை வந்து வச்சு இதை வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. ரொம்ப கூழ் மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இருக்கணும். பச்சை பட்டாணி நல்லா வேக வச்சுக்கோங்க, அப்போ ஈஸியாக இருக்கும் மசிக்கிறதுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பச்சை பட்டாணி சும்மா ஒன்றும் பாதியமாக நான் வந்து மசிச்சு எடுத்துக்கிட்டேன். அதாவது பாதி பட்டாணி முழுசாக இருக்கும், பாதி பட்டாணி கொஞ்சம் மசிஞ்சிருக்கும். உருளைக்கிழங்க நல்லா மசிச்சிட்டோம் பாருங்க. குழம்பு கொதிக்கிட்டோம், அதுக்கப்புறமா இதை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து குழம்பு மசாலா வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கிட்டேன்.
அந்த பச்சை மணம் வந்து போகணும், அதுக்காக தான் நம்ம குக் பண்ணுறோம். நல்லா குக் ஆகிட்டு வந்துருச்சு. சேர்த்திருந்த மிளகாய் தூளுடைய பச்சை மணமெல்லாம் ஃபுல்லாக போயிடுச்சு. அப்பப்போ பத்து நிமிஷம்னா அப்படியே விட்டுறாதீங்க, அப்பப்போ கரண்டி வச்சு கலந்து கொடுங்க, அப்போ தான் அடி பிடிக்காம வரும். இப்போ இது கூட நம்ம மசிச்சு வச்சிருக்கிற பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, எவ்வளோ வேணுமோ தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பெல்லாம் நீங்கள் இப்போவே செக் பண்ணிக்கோங்க, உப்பு இல்லைன்னா சேர்த்துக்கலாம், இப்போவே சேர்த்துட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் லெமன் சாறு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஆம்ச்சூர் பவுடர் இருந்தால் ஆம்ச்சூர் பவுடர் நீங்கள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்படி ஆம்ச்சூர் பவுடர் இல்லைன்னா இந்த மாதிரி எலுமிச்சம்பழ சாறு வந்து பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. சும்மா ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும், ரொம்ப அதிகம் சேர்க்க வேணாம். குழம்பு எந்த பதத்துக்கு வேணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்படி அள்ளி ஊற்றும் பொழுது குழம்போடு சேர்த்து இந்த பச்சை பட்டாணி நமக்கு வரணும், அதுதான் கரெக்டான பதம். இப்போ நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க வைக்க போகிறேன். அதனால் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும் குக் ஆச்சுன்னா. இப்போ கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ கொதிக்க கொதிக்க கொஞ்சம் கெட்டியாகும், அப்போ கரெக்டான பதத்தில் இருக்கும் குழம்பு. பாருங்கள், இப்போ திரும்பவும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு மேலே ஒரு மூடி போட்டு மூடிடுறேன். அப்பப்போ வந்து கரண்டி வச்சு கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கிட்டேன். நம்ம தண்ணி சேர்த்துருந்ததுனால நல்லா குக் பண்ணணும். கரெக்டான பதத்தில் இப்போ நமக்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. மசால் பூரிக்கு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் த ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டாக இருக்குது. ஒரு கரண்டி எடுத்து பட்டாணியோடு நம்ம மேலே ஊற்றிட்டு திரும்ப ஒரு கரண்டி குழம்பு எடுத்து ஊற்றுறதுக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். மசால் பூரிக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. மசால் குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அந்த பிளேட்டில் ஒரு ஏழு எட்டு பூரி வச்சுக்கோங்க. ஒருத்தருக்கு சர்வ் பண்ண வந்து ஒரு ஏழு எட்டு பூரி கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மீதி இன்க்ரீடியன்ட்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேரட்டை வந்து துருவி வச்சுருக்கேன். பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம், ஒரு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதி தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓம பொடி வந்து நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். வீட்லேயே நீங்கள் செஞ்சுக்கலாம், அப்படின்னா கடையில் கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. பூரியும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ பூரியை வந்து உடச்சிக்கோங்க. ரொம்ப பொடியாக வேணாம், சும்மா ஒன்றும் பாதியமாக உடச்சிக்கலாம். இப்படி உடச்சிட்டு பிளேட் ஃபுல்லாக பூரியை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணியிருக்கிற குழம்பு சேர்த்துக்கலாம். ரெடி பண்ணியிருக்கிற குழம்பு பட்டாணியோடு சேர்த்து மேலே நம்ம ஊற்றிடலாம். இப்போ வந்து இதுக்கு மேலே மேலேயே வந்து குழம்பு எடுத்து நம்ம சேர்த்துடலாம். பட்டாணியை கொஞ்சமாக சேர்த்துக்குவாங்க, குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நிறையா சேர்த்துப்பாங்க, அதனால கொஞ்சம் தண்ணியாக வைப்பாங்க கடையிலலாம். இப்போ இதுக்கு மேலே பொடியாக நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். நல்லா இப்படி தூவி விட்டுக்கோங்க. பொடியாக நறுக்கிய தக்காளி, துருவி வச்சிருக்கிற கேரட்டை லைட்டாக தூவி விட்டுடுறேன்.
கொத்தமல்லியை கொஞ்சம் லைட்டாக தூவிக்கலாம். கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. டக்குன்னு பூரி நம்ம மசால் பூரி கேட்டோம்னா டக்குன்னு பூரி உடச்சிட்டு இந்த மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற கலவையை எடுத்து ஒரு பிடி மேலே தூவி கொடுத்துருவாங்க. இந்த மசால் குழம்பு சேர்த்துட்டு இப்போ இதுக்கு மேலே கடைசியாக ஓமப்பொடியை சேர்த்துடுறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் மசால் பூரி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இனிமேல் நம்ம வீட்லேயே மசால் பூரி நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஈஸி தான். நம்ம அந்த மசால் குழம்பு மட்டும் செஞ்சிட்டோம்னா போதும், ரொம்ப ஈஸியாக நம்ம மசால் பூரி செஞ்சிடலாம். நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடையில் ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து வித்தியாசமாக இருக்கும் மசால் பூரி. நம்ம போய் கடையில் மசால் பூரி கேட்டோம்னா இந்த மாதிரி பூரியை உடச்சி போட்டுட்டு கொடுப்பாங்க. அதே ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா முழு பூரியை வந்து இப்படி உடச்சிட்டு ஒரு பிளேட்டில் வச்சுருவாங்க. ஒரு ஏழு எட்டு பூரியை வந்து உடச்சி இப்படி வச்சுட்டு இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழம்பு ஊற்றிட்டு மேலே கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, கேரட்டு, கொத்தமல்லி எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை மேலே வச்சுட்டு கொடுத்துருவாங்க. ரெண்டு விதமான மசால் பூரி இருக்குது. ஏன்னா எல்லாமே ஒன்று தான். நம்ம இதில் வந்து பூரியை உடச்சிட்டு நம்ம சேர்த்துருக்கோம், மேலே வந்து எல்லாம் சேர்த்துருக்கோம். இதில் வந்து பிளேட்டில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு குழம்பு ஊற்றி எல்லாத்தையும் மசாலாம் உள்ளே ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. நாங்களே நிறைய முறை மசால் பூரின்னு கேட்டு முழு பூரி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நிறைய இடத்துல கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எல்லாம் ஒரே மாதிரி மெத்தட் தான். குழம்பு மட்டும் ரெடி பண்ணிட்டீங்கன்னா போதும், பர்ஃபெக்டாக நம்ம வீட்லேயே எல்லாருக்கும் நல்லா வயிறு ஃபுல்லாகிற அளவுக்கு நம்ம மசால் பூரி கொடுக்கலாம். ஈவினிங் டைமில் நல்லா சில்லுன்னு மழைக்கு கிளைமேட் வந்து சூப்பராக இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி சுட சுட நம்ம மசால் பூரி செஞ்சுட்டு இந்த மாதிரி பிளேட்டில் சர்வ் பண்ணி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் உங்களுடைய வீட்டில் மசால் பூரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.